ஓம் சக்தி. மனித மனம் என்பது எப்போதும் வெளிப்புறம் வேடிக்கை பார்க்கும். அதன் இயல்பு அது. அப்படி பார்ப்பதை இன்னும் பெரிதாக உள்ளே கற்பனை செய்து கொள்வது மனித மனம். உலக விவகாரங்களில் இப்படித்தான் சிக்கிக்கொண்டு விதவிதமாக வேடிக்கை காட்டும் மனம் கடும் சிக்கலுக்கு ஆளாகிறது. உண்மையை பற்றி நிற்கத் தொடங்கினால் மனசுக்கு உள்ளே வெண்மை பரந்து பெருகும். எல்லா நிறத்திற்கும் ஒரு குணம் உண்டு, வெண்மைக்கு குணம் இல்லை. எப்போதோ நட்ட விதை முளைத்து மரமாக கிளை பரப்பி நட்டது நான் தான் என்பதே மறந்து போயிருக்கும் போது மடியிலே வந்து விழும் கனி. மனம் மனதை பற்றி கொள்ள மற்றவை எல்லாம் மறந்து போகும். மனம் மனதோடு பேசுவது கூட ஒரு கூடல் தான். மூச்சு உள்ளே புகுந்து வெளியே வருவதும் ஒரு கூடல் தான். பார்வை ஒன்றின் மீது பட்டு ஒரு விஷயம் புரிவதும் கூடல் தான். நான், நீ, அது, இது என்று எதிரும் புதிருமாக பிரித்து வைத்திருப்பவர்களுக்கு இது புரியாது. தன்னை காணாமல் போக்கியவருக்கு எல்லாமும் தானென்று புரியும். எல்லா இடத்திலும் இருப்பதே இங்கும் இருக்கிறது. இங்கு இருப்பதுதான் எல்லா இடத்திலும் இருக்கிறது. என்னுள்ளும் இருக்கிறது. என்னுள் இருக்கிற அதுவே இங்கு அன்னையாக நின்று என்னை வா என்று அழைத்தது. இனி என்னுடையது என்று எதுவும் இல்லை. இந்த எண்ணம் வந்ததும் ஒரு மிக பெரிய விடுதலை ஏற்பட்டது. விழியில் ஒரு சிரிப்பு தோன்றியது. புத்தியில் ஆனந்தம் ததும்பி நின்றது. ஆன்மீக உணர்வில் தெளிவு வரும். சுகத்தின் அனுபவங்களை எத்தனை வார்த்தைகளில் சொன்னாலும் புரியாது. வார்த்தைகளை கடந்த அனுபவ வாழ்க்கைதான் ஆன்மீகம். அருள் தரும் அன்னை புகட்டும் அனுபவ பால பாடம். ஓம் சக்தி. பருந்து ஒன்று தத்தி தத்தி மேலே பறக்கிறது. ஒரு குறிப்பிட்ட தூரம் மேலே சென்றவுடன் சிறகுகளை அடித்து கொள்ளாமல் வானத்தில் அப்படியே மிதக்கின்றது. அடுத்த கணம் கீழே ஒரு கோழி குஞ்சை பார்த்தவுடன் மீண்டும் அந்த கோழி குஞ்சிற்கு ஆசைப்பட்டு கீழே வருகிறது. தாய்க்கோழி தன் குஞ்சினை போராடி காப்பாற்றுகிறது. ஏமாந்த பருந்து மீண்டும் மேலே பறப்பதற்கு சிரமப்படுகிறது. ஆன்மீகத்திலும் நீ மெல்ல மெல்ல மேலே பறந்து போகலாம். மேலே சென்றதும் பேரானந்தத்தில் மிதந்தபடி கிடக்கலாம். முக்தியும் அடையலாம். ஆன்மீகத்தில் பல கஷ்டங்கள் உண்டு, தொல்லைகள் உண்டு. அவற்றையும் மீறிக்கொண்டு மேலே போனால் உனக்கு முக்தியும் உண்டு. அதை விட்டுவிட்டு கோழிக்குஞ்சிற்கு ஆசைப்படும் பருந்து போல பந்த பாசம் காரணமாக நீ அடிக்கடி கீழே இறங்கினால் மீண்டும் கஷ்டப்பட்டு தான் மேலே போக வேண்டும். தரைக்கு வந்துவிட்டு மேலே போக பருந்து எவ்வளவு சிரமப்படுகிறதோ அந்த அளவிற்கு நீயும் மேலே போவதற்கு அதிகமாக சக்தியை செலவழிக்க வேண்டியிருக்கும். அந்த பருந்து போல மேலே சென்று மிதப்பதற்கு மட்டும் முயற்சி செய். அந்த பருந்து போல கோழி குஞ்சிற்கு ஆசைப்பட்டு கீழே இறங்கி வராதபடி பார்த்துக்கொள். ஆன்மீகத்திற்கு வந்துவிட்டு செவ்வாடை அணிவது போல அணிவது, கும்பிடுவது போல கும்பிடுவது என்கிற பாவனைகளை எல்லாம் என்னிடம் வைத்துக் கொள்ளாதே. ஆன்மீகத்தில் பாவனை செய்தால் அதனுடைய பயனை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். என்னிடம் பாவனை பண்ணாதே. உண்மை உணர்வோடு நடந்து கொள். அம்மாவிற்கு இதெல்லாம் தெரியாது என்று எண்ணிக்கொள்ளாதே. நீ எங்கிருந்து கொண்டு எதை செய்தாலும் அம்மாவிற்கும் தெரியும், அடிகளாருக்கும் தெரியும். உலகத்தின் எந்த மூலையில் இருந்து கொண்டு எதை செய்தாலும் எதை சொன்னாலும் அது அடிகளாருக்கும் தெரியும், அம்மாவிற்கும் தெரியும் என்பதை மறவாதே. தண்ணீரில் மூழ்குகிற போது மூச்சு அடைக்கிறது, காற்றடைப்பு ஏற்படுகிறது. அதுபோல ஆன்மீகத்திலும் உங்களுக்கு பந்த பாசங்களால் அடைப்பும் ஆபத்தும் ஏற்படுகின்றன. இளம் வயதில் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் ஆன்மீக ஈடுபாடு வரவில்லை என்றாலும் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டீர்கள். இப்போதாவது அதை உணர்ந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் உங்கள் உள்ளம் சுத்தமடைகிறது. உள்ளத்தை அடக்குவதற்குரிய சக்தியும் ஏற்படுகிறது. நாளைய உலகம் ஆன்மீக உலகம். ஆன்மீகத்தில் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் அவசியம். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Shakti.